ThiThi channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகை குஷ்பு அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல சிறப்புகளை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் குஷ்பும் பல திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே அவரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு பயம் இல்லை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்போ நிறைய பேர் ரகளை பண்ணுவாங்க. நாங்கள் ஒரு டான்ஸ் ஆடுறோம்னா லேடிஸ் நிற்கிறாங்கன்னா மொத்தமாக வந்து அந்த கிராமத்தில் வந்து சூழ்ந்து நின்றுக்கிட்டு அதில் அடாவடி தண்டுறவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து பக்கத்தில் நின்று ஹோய்ம்பாங்க. விஜயகாந்த் சார் அந்த பக்கம் ஷாட் முடிஞ்சிட்டு அப்படியே ஸ்டூல் போட்டு உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு இந்த பக்கம் திசை திரும்பி பார்த்துட்டு, ஏய் என்ன இங்கே நிற்கிற அப்படின்னு ஒரு கேள்விக்கு சவுண்டு விடுவார் பார்க்கணும். அந்த இடத்துல இருந்து பத்தடி திரும்ப போயிடுவோம். ஆயிரம் பேர் நின்னாலும் கரெக்டாக சமாளிக்கக்கூடிய ஒரு ஆள் கேப்டன் விஜயகாந்த் சார் தான். அதனால் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் கொஞ்சம் தைரியமாக அவர் கூட இருப்பேன். சாப்பாடு விஷயத்தில் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவார். அது மாதிரி குஷ்புக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய லஞ்ச் டயத்தில் எனக்கு எடுத்து வைப்பார். நிறைய சிக்கன், மட்டன் கிரேவி என்ன வேணாலும் இது பண்ணுவார். அவர் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வர சாப்பாடையும் எங்களுக்கு கொடுப்பாரு. அதுதான் ஒரு பெஸ்ட்டு. எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் அவங்க சாப்பாடை தனியாக கேரவன் வச்சு சாப்பிடுவாங்க. இவர் மொத்தமாக எல்லார் கூடயும் பகிர்ந்து சாப்பிடுவார். கேமராமேன், லைட்மேனு, நடிகர்கள் எல்லார் கூடயும் ஒன்றா உட்காந்து சாப்பிடக்கூடியவர் அவர் தான். எவ்வளோ பெரிய ஸ்டார் கூடயே நடித்தாச்சு. ஆனால் விஜயகாந்த் சார் கூட நடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இருந்த ஒரு காலகட்டத்தில் அப்படி ஒரு சினிமா சரித்திரங்கள் இருந்தது. அந்த சினிமாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அவர் இருக்கும் காலகட்டத்தில் தான் நல்லா இருந்தது. அந்த வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்தாரு, நிறைய உதவிகளும் பண்ணார். அதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். அப்படி ஒரு நல்ல ஒரு தலை சிறந்த ஒரு தலைவர் தான். நடிகர் சங்கத்திலையும் பல உதவி திட்டங்களையும் செய்து கொடுத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவரை போல ஒரு மனிதன் இனி பிறப்பது நமக்கு கடினம்தான். இந்த உலகில் அவரை போல யாரும் கிடைப்பதில்லை. அப்படி ஒரு வாழ்ந்துட்டு மறைந்த நமது விஜயகாந்த் சாரை என்றும் மறவாக நினைக்கும் நடிகர் குஷ்பு அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார்கள். Okay, next.